நான் சிவா, வயசு இருபத்தி எட்டு. சென்னையில ஒரு பிரைவேட் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறேன். அது வரைக்கும் என் வாழ்க்கை மிகவும் சாதாரணமா போயிட்டு இருந்தது. ஆனா ஒரு நாளில அந்த மாதிரி எல்லாமே மாற்றம் அடைஞ்சது. அவளை பார்த்த நாளிலிருந்து. அவளை முதன் முறையா பார்த்தது ஒரு மொபைல் ஷாப்ல. அவ நீல கலர் சல்வார் கட்டியிருந்தாள். முகத்துல சின்ன சிரிப்பு. கண்ணாடி போடி இருந்தாங்க. ஆனா அந்த கண்ணுல ஒரு விதமான மயக்கம் இருந்தது. அவ சிரிச்ச மாதிரியே என் மனசுக்குள்ள ஏதோ உருக்கம். அந்த பார்வையே என் வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிச்சிச்சு. நான் அந்த ஷாப்ல தான் வேலை பண்ணிட்டு இருந்தேன். அவ என்கிட்ட கேமரா பத்தி கேட்டா. நான் டெமோ காட்டி கொண்டிருந்த போது அவ என்னை கவனமா பார்த்த. நான் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அவ கொஞ்ச நேரம் புரியாம சிரிச்சா. அதுதான் நம்ம தொடர்புக்கு முதல் சின்ன ஸ்டார்ட். அவளோட பேர் அனிதா. சென்னையிலே தான் அவளும். அவ ஒரு ஃப்ரீலான்ஸ் ஃபேஷன் டிசைனர். தன்னோட சிறிய பிசினஸ் நடத்துறாங்க. அவ வீட்டும் நம்ம வீட்டு பக்கத்துல தான் இருந்தது. ஒரே ஷாப்ல இரண்டு பேரும் அடிக்கடி சந்திக்க ஆரம்பிச்சோம். முதல் சில நாட்கள் ஒரு சின்ன சிரிப்பு, அப்புறம் பேச ஆரம்பிச்சோம். அந்த பேச்சு மெசேஜா மாறிச்சு. மெசேஜ் எல்லாம் நாளை முழுக்க பேசுற அளவுக்கு. அந்த மெசேஜ் தான் மெதுவா காதலா மாற ஆரம்பிச்சது. ஒரு நாள் நேரா கேட்டேன், உனக்கு நம்ம பேசுறது பிடிச்சிருக்கா? அவ சிரிச்சா, அப்படியே மனசை வச்ச மாதிரி. நீங்க வேற மாதிரி பையன்தான், சின்ன விஷயங்களையும் கவனிக்கிறீங்க. அந்த பதில் நாம் காதலுக்கு நேரடி அறிகுறிதான். அவ ரொம்ப அழகா இல்ல, ரொம்ப ஸ்டைலிஷா கூட இல்ல. ஆனா அவளோட மனசு, அவளோட பேச்சு, அதுதான் என்னை ஈர்த்தது. அவ பேசுறதுக்கு ஒரு தன்னிச்சையா வரக்கூடிய அன்பு இருந்தது. அவ என்ன புரிஞ்சுக்கிறா போல இருந்தது. நம்ம அன்பு மெதுவா ஆழமா போயிடுச்சு. பஸ்ல பக்கத்துல உட்கார்ந்தா நேரம் போனதே தெரியாது. அவ என்ன பேசுறதையும் என்ன பேசாம இருப்பதையும் நன்கா புரிஞ்சுக்குவ. அந்த மாதிரி ஒரு நாள் ராத்திரி பத்தரை மணிக்கு பேசிக்கிட்டு இருந்தோம். அவ கேட்டா, நீ என்னால ஒரு வருஷம் முழுக்க சந்தோஷமா இருக்க முடியுமா? நான் சிரிச்சேன். நீ இருந்தா வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கும். அவ சிரிச்சா. ஆனா அடுத்த நாள் அவ காணோம். அடுத்த நாள் காலை அவ யூஸ்வலி பத்து மணிக்கு குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புவா. ஆனா அந்த நாள் மட்டும் மெசேஜ் இல்லை. முதல் முறை மாதிரியே ஒரு பதட்டம். நான் நெருங்கி பேசல. மேபி பிஸி இருப்பாங்க நினைச்சேன். அப்பிறகு மாலை ஆனாலும் அவட எந்த ட்ரேஸியும் இல்லை. அவ யூஸ்வலி ஏதாவது மெசேஜ் பண்ணுவாங்க. ஒரு மிஸ்டு கால் கூட இராதது அன்னைக்கு முதல் தடவையா நடந்துச்சு. நான் வாட்ஸ்அப் திறந்தேன். அவ profile pic missing. Last seen ரெண்டு நாள் முன்னாடி. சொல்ல முடியாத ஒரு பயம் மனசுக்குள்ள. எனக்கு என்ன நடந்திருக்கும்? நான் எங்க வரலாம்னு நினைச்சேன். அவ வீடு ஞாபகம் வரல. அவ சென்ட் பண்ண கூகுள் மேப் லொகேஷன் மட்டும்தான். அந்த லொகேஷனுக்கு போனேன். ஒரு குடிசை மாதிரி குடியிருப்பு தெரு. நான் அவன் நினைச்ச மாதிரி இல்லையே. அவ ஒரு டிசைனர், நல்ல வருமானம் இருக்கு, அவ வீட்டும் ஸ்டைலிஷ் தான் நினைச்சேன். ஆனா அது போலவே இல்லை. ஒரு பெரிய ஷாக். அவ வாழ்க்கையை நான் தெரியாம ரசிச்சு பேசிக்கிட்டே இருந்தேன். அவ உண்மையா என்னமோ மூச்சு முட்டிக்கிட்ட மாதிரி இருந்தாங்க. வீட்டு அருகே ஒரு சின்ன டீ கடாய். அங்க யாராவது அவளை தெரிஞ்சிருக்கலாம்னு கேட்டேன். அனிதாவா? அங்க இருந்த ஒரு அம்மா கேட்டாங்க.
அவ எப்போ வந்தா? நான் கூறினேன். நேத்து வரைக்கும் பேசினோம், ஆனா இப்ப காணோம். அம்மா சிரிச்சாங்க. அவ இங்க தங்குறதுக்கு வந்ததில்லப்பா. மாதம் ஒரு முறை வருவா, அதுக்கப்புறம் மறைஞ்சு போயிடுவா அப்படின்னு சொன்னாங்க. நான் சோகத்துல இருந்தேன். நான் ரொம்ப நேரமா அவளை தேடிக்கிட்டு இருக்கேன். அம்மா அப்படி சொன்னதும் என் மனசுக்குள்ள ஒரு சந்தேகம். நான் அவளை முழுக்க தெரியாம இருக்கேனா? பாகம் ஒன்று முடிவுக்கு வந்தது.